நமஸ்காரம் திருப்பாவை ஐந்தாவது பாசுரம் மாயனை மண்ணு வடமதுரை தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தேயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் விளக்கம் மாயாஜாலம் பல செய்யும் லீலா வினோதனான வடமதுரையின் தலைவனை புனிதமான நதியாம் யமுனை துறைவனை ஆயர்கள் குலத்தில் தோன்றிய அணிவிளக்கு போன்றவனை தாயாகிய தேவகியிடம் பிறந்ததால் அவளது மணிவயிறு வாய்த்ததால் அவளுக்கு பெருமை சேர்த்தவனை யசோதையிடம் கயிற்றால் கட்டுண்டவனை அர்ச்சித்து வாயினால் அவனது திவ்ய நாமங்களை பாடி அவனையே சர்வ காலமும் மனதில் தியானிக்க இதுவரை செய்த பிழைகளும் தீமைகளும் இனி புகுவதற்கு தயாராக உள்ள மற்ற பல தீமைகளும் தீயினில் விழுந்து தூசு போல சாம்பலாகும் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு இறைவனுக்கோ இறைவனது அடியார்களுக்கோ அறிந்தும் அறியாமலும் செய்த பல பாவங்கள் விலகும் மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீனில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் நன்றி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகிலேஸ்வரனும் கோதா காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ரங்கரங்கா